ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா மே 26 அன்றைக்கி எடுத்தது. எனக்கு போடுற கொஞ்சம் டைம் கிடைக்கல, அதனால தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். என்னடா புதுசாக ஏதோ கிரவுண்டு மாதிரி காட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இது கிரவுண்டு உங்களுக்கு மட்டும் புதுசு இல்லைங்க, எங்களுக்குமே புதுசு தான். பெரிய பையனை வந்து இந்த தடவை ஹாஸ்டல் அட்மிஷன் போட்டிருக்கோம். அதனால தான் வந்து ஸ்கூலு ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இது ஒரு கேம்பஸ் தான். இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டில் இருக்குது இந்த ஸ்கூலு. நிறையா ஸ்கூல்ஸ் பார்த்தோம், எங்களுக்கு இந்த ஸ்கூல் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. ஃபுட்டு, ஹாஸ்டலு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அகாடமிக்கு, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் எல்லாமே நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. டிசிப்ளின் மெயினாக ப்ராப்பராக இருந்துச்சு. அதனால தான் இந்த ஸ்கூலை சூஸ் பண்ணியிருக்கோம். மே 26 அன்றைக்கி புக்கெல்லாம் இஷ்யூ பண்ணுறோம் வாங்கன்னாங்க. வந்து புக்கெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷூக்கான மெஷர்மெண்ட் கொடுத்துட்டு ஷூவும் வாங்கிட்டு போகிறக்காக வந்தோம். இந்த பையன் என்ன பண்ணான்னா, அவனுக்கு தெரியும் சைஸ் என்னன்னு சொல்லிட்டு, இருந்தாலும் சின்ன சைஸ்லேருந்து ஒரு ஒரு சைஸாக எடுத்து போட, எனக்கு இது பத்தலமா பத்தலமான்னு சொல்லிட்டு ஒரு வழியாக ஷூவெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் யூனிஃபார்ம் மெஷர்மெண்ட்டுக்கு போகிறோம். பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டே இருந்தான், எனக்கு இந்த ஸ்கூலை எடுத்து போடுங்கம்மா உங்கள் வீடியோவில், நம்ம புது ஸ்கூல் போடுங்கன்னு சொன்னான். உடனே என்னன்ட்டான்னா, ஏம்மா வீடியோ ஸ்கூலை தானே எடுக்க சொன்னேன், நீங்கள் எதுக்கு இந்த மெஷர்மெண்ட்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னு ஒரே ஷையாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்து புக்ஸு, ஷூஸு இதெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு ரிட்டன் போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வந்து புதுசு தான், சின்ன பையனாக வேறு இருக்கான். ஒரு 2 மந்த்ஸ் செட்டில் ஆகிட்டான் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கும் செட்டில் ஆயிரும், அவனும் செட்டில் ஆயிடுவான். ஹோம் சிக் இல்லாமல் ஏதாச்சும் அழுவானா என்னன்னு தெரியல, பார்ப்போம். இன்னும் 1 வீக் இருக்குது. ஜூன் 9 தான் ரீஓப்பனு. எப்படி இருக்க போகிறான்னு தெரியல, பார்க்கலாங்க. இந்த ஸ்கூல் வந்து திருச்செங்கோட்டில் இருக்குது. நாங்கள் மெட்ரிக்கு, சிபிஎஸ்சி எல்லாமே இருக்குது. நாங்கள் மெட்ரிக் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அங்கே டெம்பிள் ஒன்று இருக்குது. ரொம்ப ஆம்பியன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சைலண்ட்டாக ஒரு ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. ரெண்டு பேரும் போய் கொஞ்ச நேரம் அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்புறோம். பையன் பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூல் ஹாஸ்டல் வர பிரியத்தில் எல்லாத்தையும் அவனே கேரி பண்ணிவிட்டு, நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். சார்னால் நடக்கவே முடியலை, இருந்தாலும் பரவாயில்லன்னு எடுத்துகிட்டு போகிறான். என்ன பண்ணுவான்னு தெரியல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணு, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.